ஓம் வீரத்தின் அடையாளம் தமிழ் இனத்தின் தலைவர் பிரபாகரன் அவர்களை போற்றி வணங்கி, ஐயா திரு பூலித்தேவன் அவர்களையும் போற்றி வணங்கி எமது உரையை ஆரம்பிக்கின்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும். சமூகத்தில் இருக்கும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு குலதெய்வம் என்று நமது முன்னோர்கள், நமது தாத்தா பாட்டி தான் நமது குலதெய்வமாக செயல்பட்டு வந்தோம். நமது குலதெய்வத்தின் வழியில் வாழுகின்ற அனைவரும் நமது குலதெய்வ குடிவழி வாரிசுகளே, தமிழினத்தவர்களே. குலதெய்வத்தை மறந்தும் குலதெய்வ வழிபாட்டை மறந்தும் நமது தமிழின முன்னோர்களாலும் நமது முன்னோர்களாலும் கட்டப்பட்ட அனைத்து கோயில்களிலும் நமது வழிபாட்டையும் நமது மொழியையும் நாம் நடத்த முடியாத அளவுக்கு இந்த ஆண்ட திராவிட அரசுகள் நம்மை ஒதுக்கி வைத்துள்ளார்கள். நாம் நாம் தமிழரோடு தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு நாள் முதல் சட்ட போராட்டமும் அறப்போராட்டமும் இதை காந்தி சங்கரன் கோயில் குடமுழுக்கு விழா நிகழ்த்தும் முன்பே நாம் பல்வேறு அற போராட்டமும் நடத்தினோம். நேரடியாக கோரிக்கை விடுத்தோம் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று. ஆனால் அங்கேயும் சமூக நீதி இல்லை. வழிபாட்டிலும் சமஸ்கிருத வழிபாட்டை மட்டுமே நிகழ்த்தினார்கள். அங்கேயும் தமிழ் வழிபாட்டு கோரி வரும்போது கைதுதான். ஒவ்வொரு இடங்களிலும் பழனி தமிழ் கடவுள் முருகன், பழனியிலும் தமிழ் வழிபாடு இல்லை. நாங்கள் சாதித்து விட்டோம், சமூக நீதியை வழங்கிவிட்டோம், அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறி அர்ச்சகர் திட்டத்தை, அர்ச்சகர் பயிற்சியை தொடங்கி நடத்துகின்ற திராவிட அரசு, ஆளும் அரசு, நீங்கள் நடத்திய ஆண் பெண் சமூ அனைத்து சமூகத்தினரையும் எந்த கோயிலில் குடமுழுக்கு நடத்தி சமூக நீதியை நிலைநாட்டியுள்ளீர்கள்? இல்லவே இல்லை. ஏமாற்று வேலை. அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் என்று தகவல் பலகை மட்டுமே உள்ளதோ தவிர எங்கேயும் சமூக நீதியும் இல்லை, நமது தமிழின வழிபாடும் இல்லை, சமத்துவமும் இல்லை. ஏமாற்றி தமிழை காப்போம், தமிழின வழிபாட்டை காப்போம், தமிழ் மொழியை காப்போம் என்று இதுவரை ஆண்டது போதும். இனிமேல் எமது நாம் தமிழர் ஆட்சியே மலரும். எமது நாம் தமிழர் ஆட்சி வந்த பிறகுதான் நமது வழிபாட்டு உரிமைக்கும் கடவுளுக்குமே விடுதலையே தவிர அதுவரை நமக்கும் விடுதலை கிடையாது, நமது ஆண்ட நமது கடவுளுக்கும் விடுதலை கிடையாது. நம் கடவுளுக்கும் தமிழ் மொழி தெரியாது. எங்கோ இருக்கக்கூடிய பிற மண்ணினர்களை கொண்டு வந்து கருவறையில் விட்டு ஆளுகின்றார்கள். அர்ச்சனை பயிற்சி திட்ட பாட புத்தகத்தில் சமஸ்கிருதம் மட்டுமே இருக்கின்றது மொழி. தமிழ் மொழி, தமிழின் ஆட்சி, தமிழ் பேசும் சமூக நீதி பேசும் தமிழக அரசு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்ட பாட நூலிலும் சமஸ்கிருத மொழியை வைத்து ஏமாற்றி ஆளுகின்றது என்பதையும் தமிழின குருவிடமாக இருந்த ஆய்வு செய்துவிட்டு வெளியிடுகின்றேன். எனவே எனவே ஏமாற்றியதெல்லாம் போதும். நாம் தமிழர் ஐயா சீமான் ஐயா சொன்னார், அம்மா படியேறி படியேறி மனு கொடுப்பது வீண், நமது ஆட்சி வரும் வரை இவர்கள் செய்ய மாட்டார்கள் அம்மா என்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே கூறினார். வழிபாடு தமிழில் நடத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் எந்த கோயில் முன் போய் நின்றாலும் சரி கைதுதான், கோரிக்கையை கூட வெளியே கூற முடியாத அளவுக்கு அடக்குமுறை இந்த ஆட்சியில். நாங்கள் எல்லாரும் தமிழின குருபீடத்தில் பயிற்சி வழங்குகின்ற கடவுள்களுக்கு வேள்வி நடத்துகின்ற குருபீட மடத்திலிருந்து பொதுவெளியில் வந்து இவ்வாறு பேசக்கூடிய ஒரு அவல கேவல நிலை சமூக நீதி இல்லாத அரசு ஆள்வதால் மட்டுமே இருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். கடந்த மக்களாட்சி காலத்திலிருந்து ஏமாற்றியது போதும். மன்னர்கள் ஆட்சி காலத்தில் தான் பிரமணினரோட சூழ்ச்சி வந்து அவர்கள் தீண்டத்தகாதவர்களாகவும் நம்மை எல்லாம் சூத்திரர்களாகவும் தமிழ் என்ன நீ தமிழ் மொழியை நீச பாசை என்று கூறி கூறி ஏமாற்றி நமது கோயில் கருவறையில் புகுந்து கருணாகம் போல் குடிகொண்டிருக்கின்றார்கள். உள்ளே என்ன கூறுகின்றார்? நான் கடந்த வாரம் ஒரு நிகழ்வுக்கு ஒரு குழுவில் பகிர்ந்தேன். அவரவர் மரணித்த மரணத்திற்கு ஈம சடங்கு செய்கின்ற மந்திரத்தில் கூட குறிப்பிட்டு சமஸ்கிருத மொழியில் செய்யக்கூடிய அனைவருக்கும் நான் தற்போது வெளிப்படுத்துகின்றேன். ஒரு தாய் தன் மகனை ஈன்றெடுத்தாள் என்றால் அந்த தகப்பன் இறந்த முன்னோர்களுக்கு சமஸ்கிருத மொழியில் திதி குடி கொடுக்கக்கூடிய மந்திரம் சமஸ்கிருதத்தில் எவ்வாறு கூறி வைத்துள்ளார்கள் பிரமணினர்கள், சூழ்ச்சிக்காரர்கள். நான் எனது தாய் தந்தை தந்தைக்கு நான் இது வழங்கக்கூடிய தருப்பின பூசை, இது வந்து என்னுடைய தாய் என்னை என்னுடைய தந்தைக்கு தான் பெற்றாளா அல்லது வேறு யாருக்கேனும் பெற்றாளா? அப்படி ஒரு வேறு யாருக்கேனும் பெற்றிருந்தால் நான் செய்யும் இந்த பூசை அவனை போய் சேரட்டும் என்று கூறுவதுதான் ஈமச்சடங்கினுடைய சமஸ்கிருத மந்திரமா? யாராவது பிராமண மொழியில் சமஸ்கிருத ஈமச்சடங்கு செய்வார்களேயானால் இதுதான் அதற்குரிய பொருள். இதை நான் கேட்டேன், மான தமிழர்கள் யாரேனும் இருந்தால் இனிமேல் யாராவது ஈமச்சடங்கு வந்து சமஸ்கிருத மொழியை செய்வீர்களா? இந்த ஆளும் அரசு ஆங்காங்கே அர்ச்சகர் பயிற்சி கொடுக்கின்றது, அதிலும் இதேதான் இருக்கின்றது சமஸ்கிருத மந்திரம். அர்ச்சகர் பயிற்சி, ஓதுவார் பயிற்சிக்கு மட்டும்தான் தமிழ் மந்திரங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஏமாற்றி அர்ச்சகர் பயிற்சிக்கு யார் பாட புத்தகத்தில் சமஸ்கிருத மந்திரத்தை வைக்க சொன்னதா? ஆல்ரெடி அவங்க தான் ஏமாற்றி ஏமாற்றி சமஸ்கிருதத்துக்கு பல கோடி ஒதுக்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்களே, வளர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு நம்மளையும் நம்மளை பெற்றோர்களையும் கேவலப்படுத்த மந்திரங்களை எழுதி கொடுத்து அதை நாம் கூறும்படியான அவல கேவலங்களுக்கு ஆளாகி இருக்கின்றோமே, அதையே பாட புத்தகத்தில் வைத்துக் கொண்டு சமஸ்கிருத அர்ச்சகராக்குகின்றீர்கள். ஆனால் ஓதுவார்களுடைய பயிற்சி வெளியே தான் நின்று ஓத வேண்டும், அவர்களுக்கு மட்டும்தான் தேவார திருவாசக பாடல்களை வழங்குகின்றீர்கள். கண்ணில்லையா? கடவுள் இருக்கின்றது, கடவுளையும் ஏமாற்றுகின்றீர்களா?
திமுக அரசு செய்கின்றோம் செய்கின்றோம் என்று எல்லாத்தையும் குழி தோண்டி புதைத்து விட்டீர்கள். எம்முடைய தாய் தந்தையை கேவலப்படுத்தும் மந்திர எழுத்துக்களை பயன்படுத்தி சீரழித்து விட்டீர்களே. இதுதான் உங்களுடைய கடவுளுக்கும் உங்களுடைய தாய் தந்தைக்கும் கூறுகின்ற இறுதி மரியாதையா? வேறு பிறப்புக்கு போகக்கூடிய ஒரு புண்ணிய கடவுளர்களாக நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்கின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய பூசை என்னுடைய தாய் வழி, என்னுடைய தந்தை வழி, குலதெய்வமாக, குடும்ப ஆண்டவர்களாக, பட்டவர்களாக வீர மரணம் அடைந்தோர் எம்முடைய நாடு காக்கும், குலம் காக்கும், குல தெய்வமாக வாழ வேண்டும் என்று போற்றி வணங்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்களை கூட கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமஸ்கிருத மந்திரம் நமக்கு தேவையா? ஆராய்வோம். பொருள் தெரியாது இருக்கும் வரை சமஸ்கிருத மந்திரம் நம்முடைய வாழ்வியலிலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய இறப்பிலும் சூழ்ச்சியை தான் ஏற்படுத்தி புகுத்தி கேவலப்படுத்தும் நிலைக்கு ஆளாக்கியுள்ளார்கள் பிரமணினர்கள், பார்ப்பான்கள். அவர்களை ஆதரித்துத்தான் என்று ஒவ்வொரு கோயிலிலும் நீங்கள் குடமுழுக்க நடத்துகிறீர்கள். நீங்கள் தமிழின வாரிசும் அல்ல, தமிழ் மண்ணுக்குரியவர்களும் அல்ல என்பதை பல கோயில் குடமுழுக்கள் கடந்த ஆயிரம் குடமுழுக்கு மேல் நடத்திவிட்டோம் என்று கூறக்கூடிய நீங்கள் எல்லா குடமுழுக்கும் சமஸ்கிருத மொழியில் வேள்வியை ஓதித்தான் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். செத்த மொழி, உயிரற்ற மொழியை ஓதித்தான் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை மறவாதீர்கள். மற்ற மொழி பேசும் அனைவருக்கும் தெரியாமல் இருக்கலாம் சமஸ்கிருத மந்திரத்தின் பொருள் என்ன என்று. எமது தஞ்சை கருவூரார் சிதம்பரத்தில் மீட்ட ஏடுகளை மீட்ட அன்றே போராடினார் தீட்சிதர்களிடமிருந்து. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் இப்போதும் நாம் தமிழரோடு போராட வேண்டிய ஒரு அவல கேவல சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டோம். இன்னைக்கு எல்லாருடைய கையிலும் இணையவழி ஊடக செய்திகள் இருக்கும் போதும் ஏமாற்றுகின்ற இந்த அரசு, இந்த ஊடகமும் பொது இணையமும் நம்மளுடைய நாம் தமிழர் உறவுகள் அனுப்பக்கூடிய பகுதிகளில் வரக்கூடிய அனைத்து உண்மை தகவலும் இல்லாத பார்க்காத நாள்களில் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஆண்ட காலத்தில் எவ்வாறு ஏமாற்றியுள்ளார்கள் இந்த திராவிட அரசு என்பதை நினைவில் கொண்டு இந்த திராவிட அரசை வீழ்த்துவோம். இனி நமது நாம் தமிழர் ஆட்சியை நாமே அமைப்போம் என்று ஆங்காங்கே வாழக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழ் வேட்பாளர்களை ஆதரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் ஆட்சி அமைக்கவில்லை என்றால் நமது கடவுளுக்கும் விடுதலை இல்லை, நமது தமிழர்களுக்கும் விடுதலை இல்லை, நமக்கும் விடுதலை இல்லை. நம்மளுடைய வாரிசுகளும் அடிமையாகவே வாழக்கூடிய அவல கேவல நிலையை உருவாக்கி விடுவார்கள் என்பதை உணர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே நாம் தமிழர் வேட்பாளர்களை ஆதரித்த ஆட்சியை பிடிப்போம், ஆள்வோம், நமது விடுதலை நாமே பெறுவோம் என்று கூறி எமக்கு வாய்ப்பளித்த நாம் தமிழர் உறவுகளுக்கு நன்றி கூறி எமது உரையை நிறைவு செய்கின்றேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அடுத்ததாக.